love failures அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் காதல் தோல்வியா? தான் நேசித்த ஒருத்தர் தன்னை விட்டுட்டு போயிட்டாங்களா? தான் நேசித்த ஒருத்தர் தமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்களா? இவங்க தான் வாழ்க்கை, இவங்க தான் உலகம் அப்படின்னு நம்பி இருந்திருப்போம். திடீர்னு அவங்க நம்மளை யாருன்னே தெரியாம விட்டு போயிருப்பாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப வேதனையாக இருக்கும், செத்துடலாம்னு தோணும். ஆனால் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நாம் எப்போவுமே அமைதியாக இருக்கணுங்க, பொறுமையாக இருக்கணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நமக்கு செத்துடலாம்னு தோணும், ஏதாவது பண்ணிக்கலாம்னு தோணும், அவ்வளோதான் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, வாழ்க்கையே இருட்டாக போயிடுச்சு அப்படின்னு தோணும். அந்த மாதிரி சூழ்நிலைகளில் நம்ம பொறுமையாக அமைதியாக இருக்கணுங்க. கஷ்டமாக தான் இருக்கும், ரொம்ப அழுகையாக தான் இருக்கும். அந்த நாட்களை எல்லாம் நம்ம கடந்து வரணுங்க. அதாவது ஒரு காயம் ஏற்பட்ட புதுசில் அது அதிகமாக வலியை கொடுக்கும், அதிக வேதனையை கொடுக்கும். அதே காயம் நாளாக நாளாக ஆறி போகும். கடைசியில் அந்த காயம் மறுத்து போயிடும். அந்த காயம்பட்ட இடத்துல மறுபடியும் நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா எந்த உணர்ச்சிகளும் இருக்காது. ஸோ அந்த காயம்பட்ட இடம் ஒரு வலிமையான தோலாக மாறிடும். அதே மாதிரி தாங்க உங்கள் வாழ்க்கையும். காதல் தோல்வி வாழ்க்கையில் எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சிட்டு உங்கள் வாழ்க்கையை இழந்து போயிடாதீங்க, தப்பான முடிவுக்கு போயிடாதீங்க, தற்கொலை எண்ணத்தை வளர்த்துக்காதீங்க. அடுத்து அடுத்துன்னு போய்கிட்டே இருங்க. நாளாக நாளாக எல்லாம் பழசாயிரும். இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்ற ஒரு நிலைமைக்கு நீங்களே மாறிடுவீங்க. ஸோ love ஃபெயிலியர்ஸ் எப்போவுமே தப்பான முடிவை பற்றி யோசிக்காதீங்க, தப்பான காரியத்தை செய்யாதீங்க. ஒரு சின்ன குழந்தைக்கு எறும்பு கடிச்சிருச்சு அப்படின்னா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி கத்தி ஊரையே கூப்பிட்டுடும், எல்லாரையும் அழ வச்சிரும். அதே குழந்தை ஒரு 20 வருஷம் ஆனதுக்கப்புறம் நாய் கடிச்சா கூட அழுகாது, கதறாது. ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்துட்டு சரி பண்ணிக்கிட்டு அது பாட்டு தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு இருக்கும். ஸோ இதுதாங்க மனுஷ வாழ்க்கை. ஆரம்பத்தில் எல்லாமே கஷ்டமாக இருக்கும். ஆரம்பத்தில் ஏற்படுற வலிகள் எல்லாமே ரொம்ப கொடுமையாகவும் ரணமாகவும் இருக்கும். காலப்போக்கில் சரியாயிடுங்க. அதே சமயத்தில் காதல் தோல்வி ரொம்ப வருத்தம் அப்படின்னா நீங்கள் சும்மா அமைதியாக இருக்காதீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனத்தை செலுத்துங்க, அதை நோக்கி ஓடுங்க. கண்டிப்பாக பழசாக பழசாக எல்லாமே மறந்து போயிடும், கடந்து போகும். ஸோ love ஃபெயிலியர்ஸ் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அடுத்து ஏதாவது படிக்கணும், ஏதாவது சாதிக்கணும், ஜெயிச்சு காட்டணும், இவங்க முன்னாடியெல்லாம் நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு அடுத்த முயற்சியில் ஈடுபடுங்க. அதிலே முழு கவனமாக இருங்க, அச்சீவ் பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் வாழ்க்கை இழந்துடாதீங்க, தப்பான முடிவுக்கு போயிடாதீங்க. காலம் போக போக எல்லாமே பழசாயிரும். கடந்து போகிறது தான் வாழ்க்கை. ஒரே இடத்துல உட்காந்துருக்கிறது வாழ்க்கை கிடையாது. ஸோ காதல் தோல்வி அப்படின்னு உட்காந்து அழுதுகிட்டு இருக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து மீண்டு வாங்க, அடுத்தடுத்துன்னு போய்கிட்டே இருங்க. இந்த உலகத்தில் நம்ம எல்லாத்தையும் மாற்றிட முடியாது. இந்த உலகத்தில் நம்ம நினச்சதெல்லாம் நடந்துராது. இந்த உலகத்தில் நம்ம ஆசைப்பட்டது எல்லாமே நம்ம கிடைச்சிடாது. முயற்சி பண்ணலாம், தப்பு இல்லை. வந்தால் மழை போனால் முடி அப்படின்னு தான் நம்ம வாழணும். அதே சமயத்தில் இருந்தால் என்ஜாய் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் வாழணும். ஸோ வாழ்க்கையில் அட்ஜஸ்ட்மெண்ட்டு கொஞ்சமாவது இருக்கணுங்க. அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து தான் போயாகணும். அதுதான் வாழ்க்கை. அதே சமயத்தில் ஒரு மனுஷன் மனுஷனாக பிறந்துட்டா ஒன்று நமக்காக வாழணும், இல்லைன்னா 4 பேர்த்துக்கு பிரயோஜனமாக வாழணும். உங்களால் உங்களுக்காக வாழ முடியல அப்படின்னா 4 பேர்த்துக்கு பிரயோஜனமாவது வாழணும் அப்படின்னு நினைங்க. அதாவது உங்களுடைய அம்மா அப்பா, சகோதர சகோதரிகள், நண்பர்கள், நீங்கள் வேலை செய்கிற இடத்துல, உங்களுடைய கம்பெனிஸ், இந்த மாதிரி நீங்கள் யோசிங்க. உங்களால் நம்ம காதலிச்ச நம்ம துணை, நம்ம வாழ்க்கை, நம்ம சந்தோஷம் அப்படின்னு வாழ முடியலனா அப்படின்னா கூட 4 பேர்த்துக்கு பிரயோஜனமாக வாழலாம், 4 பேர்த்துக்கு பிரயோஜனமாக இருக்கலாம், சர்வீஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நினைப்போடவாது வாழுங்க. தப்பான முடிக்கு போயிடாதீங்க. தற்கொலைக்கு எந்த முயற்சியும் செய்யாதீங்க, அது நல்லதில்லை. அதே சமயத்தில் நீங்கள் ஒருத்தரை லவ் பண்ணி அவங்க உங்களுக்கு கிடைக்கல அப்படின்றதுக்காக நீங்கள் ரொம்ப வருந்துறீங்க. ஆனால் உங்களையே நேசிக்கிறாங்கல்ல, அம்மா, அப்பா, சகோதர சகோதரன், இவங்கெல்லாம் உங்களையே நேசிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? உங்கள் காதல் உங்களுக்கு செஞ்சதை தான் நீங்கள் அவங்களுக்கு செய்ய போகிறீங்களா? அது கொஞ்சம் கூட நியாயம் இல்லைங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒன்று ஜெயிச்சு காட்டுங்க, சாதிச்சு காட்டுங்க, உங்களுக்காக வாழ்ந்து காட்டுங்க. முடியலையா மற்றவங்களுக்காகவாவது நீங்கள் வாழ்ந்து காட்டுங்க, மற்றவங்களுக்கு பிரயோஜனமாவது இருங்க. ஆனால் தற்கொலை எண்ணத்துக்கு போயிடாதீங்க, தப்பான முடிவுக்கு போயிடாதீங்க.